மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏரியா ஜனங்கள்லாம் வந்து ஒவ்வொருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க. தம்பி வந்து வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டாப்புல. என்னதான் வந்து மாப்பிள்ளை மேலே கோவம் இருந்தாலும் வீட்டு வாசல்லையே வந்து நிற்க வைக்கிறது எனக்கு கூட சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ராகவனை விட இவர் தான் ரொம்ப கலையாக அம்சமாக இருக்காப்புல. பையன் வந்து டிப்டாப்பாக இருக்காப்லே. வீராக்கு ஏற்ற ஜோடி தான். நீ வேற வீரா கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு ஒரு பையன் வந்து வந்தாப்புல. அதுக்கு முன்னாடியே வந்து இவர் வந்து தாலி கட்டிட்டாப்புல. ஓ அப்படியா, லவ் இருந்திருக்கும், ஏதாவது தெரியாமல் தாலி கட்டிட்டாப்புல. இருந்தாலும் பிடிச்சா புளியங்கொம்பா தானே பிடிச்சிருக்காங்க. இந்த ஜெயலட்சுமியோட என்டையர் ஃபேமிலியும் கண்மணி வாழ்க்கையும் வேறு லெவலில் செட்டிலு, வீரா வாழ்க்கையும் இப்போ கோவப்பட்டாலும் ஃப்யூச்சரில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாமையாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்கள் சொல்கிற எண்ணத்தில் தான் நானும் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். மாப்பிள்ளை உங்களுக்கு கோவமே வராதா? தப்பு நம்ம மேலே எத்தனை நாள் தான் வீட்டு வாசலில் உட்கார விடுவாங்க? என்றைக்கா இருந்தாலும் ராஜ மரியாதை கொடுக்க தானே போகிறாங்க. இந்த குணத்துக்கே நாங்கள் வந்து பேசுகிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்ம மாறனுக்காக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கண்மணி வந்து கடுப்பாய் வீராவை பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. பாத்தியா, நீ வந்து அவனை பாவம் பார்த்து கூட்டிகிட்டு வந்த, கடைசியில் என்ன ஆச்சு, அவன் வீட்டு வாசல்லேயே வந்து செட்டில் ஆகிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஜெயலட்சுமி உமா வாங்க வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ மரியாதையாக வந்து மாறனை வந்து வீட்டை விட்டு அனுப்பலைன்னு வச்சுக்கிங்க. ஏய் நான் எங்கடி வீட்டுக்குள்ளே வந்து சேர்த்த, வீட்டு வாசலில் உட்காந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே தானே உட்காந்துட்டு இருக்காப்புல. நீ அனுப்பிச்சி வைக்கலன்னா எல்லாரும் வந்து இது மாதிரி தான் கூப்பிட்டு பஞ்சாயத்து பேச விரும்புவாங்க. இதெல்லாம் தேவையா நமக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் எப்படி அவரை வீட்டை விட்டு போக சொல்ல முடியும்? நான் வந்து அவரை அம்மா ஸ்தானத்தில் இருந்தானா நான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ஜெயலட்சுமி. எனது அம்மாவா? அது சரி, நீ வீராக்கு ஒரு படி மேலே போயிடுவ போல இருக்கே. சரி உன் மருமகன் வந்திருக்காங்க, வடை பாயசத்தோட வந்து சமையல் வந்து ரெடி பண்ணுவோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஏன் ரெடி பண்ணால் என்ன தப்புன்னு பிருந்தா வந்து கியூட்டாக அழகாக வந்து கேட்குறாங்க. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன ஜெயலட்சுமிமா நீங்கள் எவ்வளோ வந்து நியாயவாதி, அப்படி இருக்கும்போது தம்பியை வந்து கஷ்டப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை அவங்க வந்து என்ன கஷ்டப்படுத்தலை, நான் தான் அவங்கள கஷ்டப்படுத்தியிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உங்கள் ஆதரவு வேற இருக்குது. ஜெயலட்சுமி வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட பேசாமையா இருப்பாங்க. தம்பி நான் பேசுகிறேன், நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து போகலாமே, அவள் கோவத்தில் இருக்கா. இல்லை அவள் இல்லாமல் கண்டிப்பாக நான் வீட்டை விட்டு போவே மாட்டேன், எத்தனை நாளாக இருந்தாலும் சரி. வீராவோட கோவத்தை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, லேசு போக்கில் வந்து குறையுமா என்ன? எனக்கு புரியுது ஆண்டி, இருப்பினும் வந்து சாரி நான் உங்களை இனிமேட்டு அத்தைன்னு தானே கூப்பிடணும், புரியுது அத்தை, இருப்பினும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளை கிடைக்க நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், தயவு செஞ்சு ரெண்டு பேரும் உள்ளே வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே வந்துடுறாங்க. அந்த இடத்துல கண்மணி கூப்பிட்டோன்னே பாத்தியா வீரா பண்ணுற சின்ன சின்ன பிரச்சனையும் இப்போ எங்கே வந்து நிற்கிது, இதுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு வராத வராதான்னு சொல்லி நான் வந்து அடிச்சுக்கிட்டேன்னு கண்மணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு வந்தால் என்ன தப்பு, மாமா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, சரி போய் மரியாதையாக சாப்பிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்மணி வந்து வீரா கிட்டேயும் பிருந்தா கிட்டேயும் சாப்பிடுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பட்னியோட தானே இருக்கீங்க, காலையில் வந்து மண்டபத்தில் சரியாக சாப்பிடக்கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து தாலியை கட்டி டோட்டலாக வந்து பட்னி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேணாம், மாமாவுக்கு சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். இந்த டைலாக்லாம் உன்னோடது கிடையாது, நீ எல்லாம் அப்படியெல்லாம் பேச மாட்டியே, என்ன ஆச்சு, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ சத்தியமாக திருந்த மாட்டான்னு சொல்லி மண்டையிலே வந்து டொயங் டொயங்னு கொட்டுறாங்க. நம்ம கண்மணி வந்து பிருந்தா மண்டையில். அப்போன்னு பார்த்து, ஏன் அக்கா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நல்லவர்னு சொன்னால் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது, நல்லவரா நல்லவர், சரி நான் வந்து வீரா வந்து சாப்பிட வைக்கிறேன்னு சொல்லிட்டு ராஜேஷோட அம்மா வந்து தட்டில் வந்து சாப்பாடை வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து போய் வீரா கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம். ஆமாம், அவன் பட்னி கிடந்தா நீ எப்படி சாப்பிடுவ, ரெண்டு பேரும் வந்து அப்படியெல்லாம் லவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராஜேஷோட அம்மா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு இங்கே வைக்கட்டா, வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சாப்பிட சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல கண்மணியோட என்டையர் ஃபேமிலியும். ஆனால் கலகலப்பாக தான் இருக்காங்க. நம்ம மாறன் ஃபோன் அடிக்கிறாங்க. ராகவன் வந்து கண்மணிக்கு அப்பன்னு பார்த்து ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்டோன்னே ஃபோனை கட் பண்ணுறா, இன்னும் உன் நம்பரை வந்து பிளாக் பண்ணாமல் இருந்தாலே அது வரைக்கும் பெரிய விஷயம்டா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ராமச்சந்திரன் வந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. நான் உனக்கு சப்போர்ட் பண்ணால் அத்தை கண்டிப்பாக அவர் என்கிட்டயும் பேச மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரனுக்கு அவர் வந்து கடுப்பில் வந்து இருக்கார். டிவியில் வந்து மாற்றும் போது வீராவும் நம்ம மாறனும் ஆட் வந்து நடிச்சிருந்தாங்களே அந்த ஆட் வந்து போடுறாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு தாலி கட்டுற மாதிரி சூப்பரான ஒரு விஷயம் வந்து டிவியில் வந்து பார்த்துட்றாங்க. ராமச்சந்திரன் கடுப்பாயி, இது எல்லாத்துக்கும் காரணம் வள்ளி நீ தானே, நீ வந்து கொடுக்குற சாப்பாடு எனக்கு வேணான்னு சொல்லி கோவப்பட்டு திட்டி அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. இதை கண்மணி வீட்டில் இருக்கிறவங்களும் பார்த்துட்றாங்க. பிருந்தா மட்டும் பார்த்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கோவமாக தான் இருக்காங்க. வீரா மாட்டுக்கும் வந்து ஜன்னலை வந்து திறந்து வச்சுட்டு தான் தூங்க பார்க்குறாங்க. ஓ, வீரா ரூம் இங்கே தானே இருக்குது, நம்ம இவ்வளோ நேரம் வந்து ஆட்டோவில் வந்து உட்காந்து டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம், சரி நம்ம வீரா பக்கத்தில் போய் பேசுவோம்னு சொல்லிட்டு வீரா வீரா டார்லிங் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நீ வந்து தெரியும் நீ இங்கே தான் வந்து இருக்கேன்னு, அதனால தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்னு சொன்னோன்னே டக்குன்னு கதவை வந்து சாத்திடுறாங்க ஜன்னலை. என்னடி காமெடி பண்ணுறியா, நான் பேசுறது கேட்காதா, ஜன்னலை சாத்திட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மரியாதையை நீ ஏன் வந்து ஜன்னல் கதவை திறந்துரு, இல்லைன்னு வச்சுக்கிங்க நான் பேசுறதெல்லாம் அப்புறம் எல்லாரும் வந்து கேட்குற மாதிரி சத்தமாக வந்து பேசுவேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதையெல்லாம் சொல்லி எல்லாரும் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. இந்த அவமானம்லாம் தேவையா, இதுதான் தொலைநோக்கு பார்வையோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தியாங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. உடனே டக்குன்னு கதவை திறக்கிறாங்க நம்ம வீரா. நீ கதவை திறப்பேன்னு எனக்கு தெரியும், வீரா தான் ரொம்ப நல்லவளாச்சே அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன வேணான்னு பண்ணிக்க, என்ன வேணான்னு கத்திக்க, அதை பற்றி எனக்கு துளி கூட கவலையே இல்லைங்கிற மாதிரி தான் வீரா வந்து பேசுகிறாங்க. ஏன்டி இப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறத தான் கேளேன் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம வீரா அப்பன்னு பார்த்து காதில் வந்து பஞ்சு எடுத்து வச்சுக்கிறாங்க. அடி பாவி, பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு காதில் வந்து பஞ்சு எடுத்து வச்சுக்கிறியா, நான் பேசுகிறதும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இவளுக்கு எதுக்கு கட்டிலு தொட்டிலே போதுமேங்கிற மாதிரி செம காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
சரி போ, நம்ம என்ன பண்ணுறது, இங்கே தான் ஏதாவது ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகணும், ஆட்டோலேயே தூங்கிக்கலாம், இப்போதைக்கு நமக்கு ஆட்டோ தான் நமக்கு இருக்கிறதுக்கு இடங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே தூங்கலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏகப்பட்ட நாயெல்லாம் வந்து குலைக்குது. காலையில் உங்களுக்கு சாப்பாடு பிஸ்கட் இதெல்லாம் வாங்கி போடுறோம்ப்பா, இப்போதைக்கு அமைதியாக தூங்க விடுங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப யாருக்கும் தெரியாமல் பிருந்தா மட்டும் ஒரு போர்வம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பிருந்தா, என்ன பிருந்தா இந்த நேரம்னு பார்த்து வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது இல்லை மாமா, நான் தானே உங்கள் மேலே அன்பா பாசமாக வந்து இருக்கேன். அன்பு பாசம்லாம் காட்டுறதெல்லாம் இருக்கட்டும், நீ உங்கள் அக்கா கிட்ட வந்து பேசி மாறன் கிட்ட வந்து என்ன கோவம் உனக்கு, மாறன் மாமா ரொம்ப நல்லவர்னு சொல்லலாம்ல. ஆமாம், அப்படியே சொல்லிட்டா எங்கள் அக்கா வந்து அப்படியே என் பேச்சை வந்து கேட்டுருவாளா, நீ வேற மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டல்ல, அதை எல்லாத்தையும் சொல்லாமல் மாமா நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் ஏற்றுக்கங்கிற மாதிரி சொல்லலாம்ல. இந்த காமெடிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் உன்னை பற்றி பேசினேன்னு வச்சுக்கிய என்ன இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க போல இருக்கே, அது மாதிரி தான் சூழ்நிலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சாப்பிட்டியா? இல்லை மாமா, நீ சாப்பிடாம என்னால் எப்படி சாப்பிட முடியும், அதான் மனசு கஷ்டமாக இருக்குது, எல்லாருமே வந்து சாப்பிடவே இல்லை, வீரா கூட சாப்பிடலையான்னு சொல்லி காமெடியாக வந்து கேட்குறாங்க. அப்போனா நான் சாப்பிடாதும் உனக்கு தெரில, உன்னை போர்வை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல நம்ம பிருந்தா. ஐயோ போர்வியா, இது அந்த போர்வை இல்லை, சத்தியமாக எனக்கு வேணாமா, நீ ஏன் வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நடு நைட்டில் வந்து தூங்கும்போது நீ மாட்டை உருவிட்டு விட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, தூக்கமும் வராது ஒன்றும் வராது, அதனால் போர்வெல்லாம் வேணாம். இல்லை மாமா நீ ஏன் வச்சுக்க மாமா இதை.